எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வரகரிசி வச்சு சுத்தமாக அரிசி எதுவும் சேர்க்காம ரொம்பவே சாஃப்டான இட்லி, தோசை இதெல்லாம் எப்படி பண்ணலாங்கிறது தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பண்ணுறதுக்கு வரகரிசி நாலு கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கிறேங்க. கப்புன்னு நான் சொல்கிறது வந்து நம்ம வீட்டில் குட்டி கிளாஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரே மெஷர்மெண்ட்டில் நம்ம எல்லாத்தையுமே அளந்து எடுத்துடலாம். ஸோ அதனால் இந்த கப்பில் நாலு கப் வரகரிசி அளந்து எடுத்துக்கிறேங்க. வரகரிசியை மட்டும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துட்டு இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நம்ம குறைஞ்சது இதை ஊற வைக்கணுங்க. நான் எப்போவுமே இந்த மில்லட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஓவர் நைட் ஊற வச்சிருவேன். அந்த ஓரங்களில் இருக்கிறது எல்லாத்தையுமே தண்ணிக்குள்ளே சேர்த்துட்டோன்னா காஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இதை மூடி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இது கூட நான் வந்து ஒரு கப் அளவுக்கு உளுந்தும் சேர்க்க போகிறேங்க. கருப்பு உளுந்து சேர்த்தாலும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நார்மல் தோல் இல்லாத வெள்ளை உளுந்து தான் சேர்த்துருக்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்க்குறேங்க. எல்லா அளவுகளும் நான் டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இதையும் வெந்தயமும் உளுந்தும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதையும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நான் வந்து அரைக்கப்பளவுக்கு ஜவ்வரிசி சேர்க்குறேங்க. ஜவ்வரிசி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்க்கலாம், வேணாட்டி சேர்க்க வேணாம். ஜவ்வரிசி சேர்த்து செய்கிறதுனால இந்த மாவோட டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதையும் ஊற வச்சு தனியாக எடுத்துடலாங்க. இப்போ மறுநாள் காலையில் இந்த உளுந்து, வெந்தயம், வரகரிசி, ஜவ்வரிசி எல்லாமே நல்லா ஊறி போய் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து இன்றைக்கி எல்லாத்தையும் கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டி எடுத்துருக்கிறதுனால மிக்சியில் அரைக்காமல் கிரைண்டரில் அரைக்கிறேங்க. என்கிட்ட அல்ட்ரா அல்ட்ரா கிரைண்டர் தான் இருக்குது. ஸோ இதில் வந்து நான் அப்படியே டைமர் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் செட் பண்ணிவிட்டு முதல்ல உளுந்து மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறோம். உளுந்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் மிக்சிலெல்லாம் அரைக்கிறீங்கன்னா ரெண்டு ஐஸ் க்யூப் அந்த மாதிரி சேர்த்து அரைச்சோன்னா நல்லா வந்து சூடாகாமல் நல்லா அரைஞ்சி வரும். இப்போ நான் கிரைண்டரில் அரைக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு அப்படியே பந்து மாதிரி அரைஞ்சி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். உளுந்து அரைஞ்சிட்ருக்கிற நேரத்தில் அரை கப் அளவுக்கு அவல் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடலாம். கொஞ்சம் சாஃப்டானா போதும், நம்ம வரகரிசியோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். உளுந்து மாவு அரைய அரைய உங்களுக்கு நல்லா மாவு வந்து பொங்கி வருங்க. அது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் உளுந்து நல்லா அரைஞ்சிருச்சுன்னு. இப்போ முதல்ல அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லா உளுந்து மாவையும் எடுத்துட்டு இந்த கிரைண்டரில் திரும்ப நம்ம வந்து ஜவ்வரிசி, வரகரிசியெல்லாம் சேர்த்து அரைக்க போகிறோம்.
ஜவ்வரிசி மட்டும் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா இதை அரைய விடணுங்க. இல்லைன்னா சில நேரத்தில் அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக குண்டு குண்டாக நம்ம மாவு வந்து அரைச்சி கலக்கும்போது ஒன்று ரெண்டு ஜவ்வரிசி அரைப்படாமல் இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு ஜவ்வரிசி சேர்த்து ஒரு நிமிஷம் ஓட விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிற அவலும் சேர்த்து இது ரெண்டு மட்டுமே ஒரு நிமிஷம் நல்லா அரைஞ்சி வந்ததுக்கப்புறம் வரகரிசியை வந்து தண்ணியெல்லாம் இருத்துட்டு இது கூட சேர்த்து ஒரு இருபது நிமிஷம் நம்ம அரைய வச்சு எடுக்க போகிறோங்க. நல்லா என்ன சொல்ல, இட்லி மாவெல்லாம் நம்ம அரைப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு பார்த்து அரைக்கணும். இது அரைஞ்சதுக்கப்புறம் காட்டுறேன் நான் எப்படி இருக்கும் அப்படின்னு. இப்போவுமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்து நம்ம அரைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ரவை பதத்துக்கு அரைஞ்சி வந்துருச்சு. இன்னும் ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே மாவு நமக்கு ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற உளுந்து மாவு இருக்கு இல்லையா, அதையும் இதோட சேர்த்துட்டோன்னா இந்த வரகரிசியும் உளுந்தும் நல்லா கலந்து வந்துடும். அப்போ உங்களுக்கு மாவு நல்லா ஈவனாக பொங்கி வரும். நம்ம ரெசிபிஸ் எல்லாம் குக் பண்ணும்போதும் ரொம்பவே சாஃப்டாகவும் நல்லாவும் வருங்க. ஸோ இப்போ உளுந்தையும் நான் ஃபுல்லாக சேர்த்துட்டேன். இப்போ மாவு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேர்ந்து அப்படியே உளுந்து மாவு பதத்துக்கே அப்படியே பந்து மாதிரி அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த மாவை வந்து நம்ம இதுலேருந்து எடுக்க போகிறோம். கிரைண்டர்லேருந்து மாவு ஈஸியாக எப்படி நான் எடுப்பேங்கிறது ஷேர் பண்ணுறேங்க. நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். நீங்கள் அப்படியே தோண்டி கூட கிரைண்டர்லேருந்து எடுத்துக்கலாம், அந்த ட்ரம்லேருந்து. இல்லைனா அப்படியே இந்த கல் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுட்டு மாவு எல்லாத்தையும் தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து இந்த கல்லில் இருக்கிற மாவெல்லாம் நம்ம க்ளீன் பண்ண வேண்டாம். அப்படியே நம்ம கிரைண்டரில் திரும்ப வச்சு ஒரு ஒரே ஒரு நிமிஷம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஓட விட்டோன்னா கல் நல்லா க்ளீனாகி அந்த மாவு எல்லாமே ட்ரம்மில் இருக்கிறதும் அந்த தண்ணியோடு சேர்ந்து கலந்து வந்துருங்க. அதை நம்ம எடுத்து நல்லா மாவில் மிக்ஸ் பண்ணி வச்சோன்னா மாவு புளிக்கிறதுக்கும் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாவுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துட்டு கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மாவை கையில் நல்லா கரைச்சி எடுத்து வைக்க போகிறோம். அடியிலிருந்து நம்ம ட்ரம் வாஷ் பண்ணியிருக்கிற தண்ணி, அதுக்கப்புறம் அடியிலேருந்து மாவு எல்லாமே நல்லா ஒன்று சேர கலந்து வரணுங்க. அப்போ தான் மாவு வந்து நல்லா ஃபெர்மெண்ட் ஆகி நமக்கு இட்லி தோசை எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மாவை வந்து கரைச்சாச்சு. நான் காலையில் அரைச்சி வைக்கிற இந்த மாவு பார்த்திங்கன்னா எனக்கு நைட்டு தான் ரெடி ஆகும். கிட்டத்தட்ட பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் கிட்ட ஆகும். எங்களுக்கு இங்கே இப்போ வின்டருங்கிறதுனால மாவு புளிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா பொங்கி வந்திருக்குங்க மாவு. அப்படியே பார்க்குறதுக்கே பஞ்சு மாதிரி இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதில் நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதில் செய்கிற இட்லி தோசைக்கும் நார்மல் இட்லி அரிசியில் செய்கிற இட்லி தோசைக்கும் எந்த ஒரு வித்தியாசமுமே தெரியாதுங்க. நான் இப்போ இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ஒவ்வொரு ரெசிபியாக பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து தட்டு இட்லி நான் எப்படி பண்ணுவேங்கிறது பண்ணி காட்டுறேங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து கரைச்சி வச்சாச்சு, தனியாக எடுத்து வச்சாச்சு.
இந்த தட்டு இட்லி ஸ்டாண்ட் வந்து இப்போ ஊர்லேருந்து எனக்கு தெரிஞ்சவங்க வந்தாங்க, அவங்க கொண்டு வந்தாங்க. இதில் மூணு தட்டு இட்லி நம்ம ஒரே டைமில் செஞ்சு எடுக்க முடியும். இந்த ஸ்டாண்டுமே சூப்பராக இருந்தது. ஸோ இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து நல்லா நெய்யெல்லாம் சேர்த்து தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ இதை தனியாக வச்சிடலாம். இந்த தட்டு இட்லி செய்கிறதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்து, ஒரே ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு கேரட் தோல் எடுத்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஃபைனாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணியும் சேர்த்துருக்குறேங்க. இதில் சேர்க்குற காய்கறி எல்லாமே உங்களோட விருப்பம்தான். பீன்ஸ் கூட சேர்க்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது கூட பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற எல்லாத்தையும் ஓரளவுக்கு சூடு ஆறுனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாங்க. இந்த தட்டு இட்லி வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாவோட கலந்துடலாங்க. அப்போ தான் நம்ம இட்லி சாப்பிடும்போது ஒவ்வொரு பைட்லேயும் கேரட், பச்சை பட்டாணியோட ஃப்ளேவர்லாம் நமக்கு கிடைக்கும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தட்டு இட்லி செய்கிறதுக்கான தட்டும் நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இதில் நான் வந்து நெய் தான் சேர்க்குறேன். இப்போ எங்களுக்கு வின்டருங்கிறதுனால நெய் வந்து அப்படியே இந்த மாதிரி இருக்குது, இந்த வெதர்னால அப்படி இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் கையில் இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோன்னா இட்லி வந்து நெய் வாசனையோட ரொம்ப நல்லாவும் இருக்கும். இந்த தட்டில் ஒட்டாமல் நம்ம வெந்ததுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்தாலும் அதோட ஃப்ளேவர் பிடிக்கணுன்றவங்க நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. என் பொண்ணுக்கு அந்த நெய் ஃப்ளேவர் பிடிக்குங்கிறதுனால நான் வந்து நெய் சேர்த்துருக்கிறேன். இந்த தட்டில் வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு ரெண்டரை கரண்டியிலேருந்து மூணு கரண்டி வரைக்கும் மாவு சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் இதே மாவை நார்மல் இட்லி தட்டில் வச்சு கூட வேக வைக்கலாம், அதுவும் சூப்பராக தான் இருக்கும். பசங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி வித்தியாசமான ஷேப்பில் சைஸில் கொடுத்தோன்னா ஆசையாக சாப்பிடுவாங்கன்றதுனால தான் நான் இந்த இட்லி தட்டில் பண்ணியிருக்கிறேன், இந்த தட்டு இட்லி தட்டில். அது மட்டும் இல்லை, மூணு தட்டில் மூணு இட்லி வரும். ஒரு இட்லியே வந்து ஒரு பெரியவங்க தாராளமாக சாப்பிட்லாங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மாவெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படியே லைட்டாக தட்டினீங்கன்னா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடும். இப்போ இதை அப்படியே நம்ம அந்த ஸ்டாண்டில் வச்சு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். நம்ம காய்கறி எல்லாம் தாளித்து சேர்த்துருக்கிறதுனால இந்த இட்லி வெந்ததுமே அப்படியே ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லா இருக்குங்க. கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம இந்த ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு இதிலிருந்து இட்லியை வெளியே எடுத்துட்டு இது எப்படி இருக்குங்கிறது நான் வந்து உங்களுக்கு இதை திருப்பி நம்ம பார்க்கும்போது நல்லாவே தெரியும் இது எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குங்கிறது.
இப்போது இந்த இட்லி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த கடலைப்பருப்பு, உளுந்து, அதுக்கப்புறம் கேரட், கருவேப்பிலையோட ஃப்ளேவரோட ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக முந்திரி, இஞ்சி எல்லாம் சேர்த்தா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். காஞ்சிபுரம் இட்லி மாதிரி கூட இருக்குங்க, மிளகு சீரகம்லாம் தட்டி சேர்த்தோன்னா. ஸோ இன்றைக்கி நான் வந்து இதெல்லாம் சேர்த்து தான் பண்ணினேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அப்படியே குழந்த மாதிரி அதை அந்த தட்டில் எடுத்து நம்ம தட்டில் சர்வ் பண்ணோம். அந்த அளவுக்கு சாஃப்டான வரகரிசி இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் நார்மல் இட்லி தட்டில் ஊற்றி கூட எடுக்கலாம், அப்போவும் இது சாஃப்டாக நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம ட்ரையாங்கிளாக கட் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டாலுமே ட்ரை ஆகாமல் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக நல்லெண்ணெய், இட்லி மிளகா பொடி சேர்த்தோன்னா ரொம்ப நேரம் காஞ்சி போகாமல் சூப்பராக இருக்குங்க. இந்த வரகரிசி தட்டு இட்லி நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது வச்சு நல்லா மொறு மொறுன்னு தோசையும் நான் பண்ணி காட்டுறேன். நீங்கள் இந்த தோசை வந்து நல்லா மெல்லிசாக இழுக்கலாம், சூப்பராக வருங்க. நான் இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு சைடும் வேக வச்சு எடுக்க போகிறேன். ஸோ மில்லட் வந்து நம்ம சமையலில் சேர்க்கணுன்னு ஆரம்பிக்கும்போது நம்ம அப்படியே வேக வச்சு கொடுத்தா நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், வீட்டில் இருக்கிற குழந்தைங்க வந்து அவ்வளோ ஆசையாக சாப்பிடல. அதனால தான் நான் வந்து எப்படியாவது இந்த மில்லட் வந்து கொடுக்கணும் பழக்கணுங்கிறதுக்காக இட்லி மாவு, தோசை மாவு, அடை மாவு, அதுக்கப்புறம் கஞ்சி, சூப்பு இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு வரேங்க. குழந்தைங்களுக்குன்னு இல்லை, டயபெட்டிஸ் இருக்கிறவங்க வெறும் கஞ்சி மட்டும் குடிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மில்க் எடுத்து பண்ணலாம் அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி ரெசிபீஸ் எல்லாம் நிறையா ஷேர் பண்ணிட்டு வரேன். இதை வந்து நம்ம மூணு வேளையும் இதே மாதிரி சாப்பிடணும்னு நான் சொல்லலை. ரெண்டு வேளை நமக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டாலும் ஒரு வேளை மில்லட்டில் செஞ்ச ஏதாவது ஒன்று நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக அதுக்கான ஹெல்த் பெனிஃபிட் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, மில்லட்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு பழகுனோன்னா சிலருக்கு வந்து டைஜஸ்ட் ஆகுறது இல்லை ஸ்டொமக் டிஸ்டர்ப் ஆகுறதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம ஏதோ ஒரு ஃபார்மில் மில்லட் சாப்பிட்டு பழகிக்கிறது நல்லதுங்க. நான் வந்து இது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாக ட்ரை பண்ணிட்டு வரேன். அதுக்கான பலன் எனக்கு கிடைச்சதுனால தான் நான் வந்து வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இப்போ நீங்கள் அப்படியே வரகரிசியை வடித்து சாம்பார், ரசம், வத்த குழம்புலாம் போட்டு கொடுக்குறீங்க, அது வந்து பிடிச்சிருக்கு சாப்பிட்றாங்கன்னா அந்த மாதிரியும் செய்யலாம். நான் அந்த மாதிரியும் செய்வேன். பட் அடிக்கடி அதே மாதிரியே கொடுத்தா கூட அவங்களுக்கு ஒரு சின்ன முகசுளிப்பு வருங்கிறதுனால நான் இந்த மாதிரி இந்த வரகரிசி தோசை, பொடி தோசையெல்லாம் பண்ணி கொடுக்கும்போது எங்கள் வீட்டில் ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsville subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.